வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான். என் வாழ்க்கை நிலா நீராட நான் இந்த வற்றாத பொய்கையை படைத்தேன். இது இறந்து போன ராணிக்காக நான் கட்டிய தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக நான் கட்டிய வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, சந்நிதி. ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆகாயத்திலே பறந்து சென்று அங்கே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களையும் பறித்து வந்து தோரணமாக கட்டி தொங்க விட்டிருப்பேன். இந்த சக்தி என்னிடத்தில் இல்லையே இல்லையே என்று வசனம் பேசினா அது சிவாஜி கணேசன் மட்டும்தான். ஒரு நடிகனுக்கு மீசை கூட நடிக்கும் என்றால் அது சிவாஜி கணேசனுக்குத்தான். அந்த நடிகன் அந்த காதலிக்காக கட்டிய வசந்த மாளிகை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே நடிகன் ஒரு வீர வசனம் பேசினான்னு வைங்களேன், கிஸ்தி திரை வரி வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிறைத்தாயா, நாற்று நற்றாயா, களைபறித்தாயா, கழனிவார் உழவர்களுக்கு கஞ்சிக்கலையம் சுமந்தாயா, அல்லது அங்கே கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி, பொழுத்திற்கு விற்கும் மலைநாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் தலை போரடித்து தலைகளை நற்கதிர்களாக குவித்து விடும் ஜாக்கிரதை. துடிக்கிறது மீசை, அதை அடக்கு அடக்கு என்று நட்புறவு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது என்று கர்ஜித்தானே ஒரு சிவாஜி கணேசன். அப்படிப்பட்ட வீரன் என்ன செய்வான் தெரியுமா? மனைவியை பார்த்தோன்னே ஒரு வசனம் பேசுவார். சக்கம்மா, போகும் முன் உன்னை உற்று உற்று பார்க்கின்றேன், ஏனென்றே தெரியவில்லை, ஒரு கால் இதுவே எனது கடைசி விடையாக இருக்குமா? உடனே அவர் சொல்லுவா, அத்தான் வெற்றி மாலை சூடி வருவீர்கள், நெற்றி பொட்டு வைத்து விடுகிறேன்னு வச்சு விட்டானா ஒரு மனிதனுக்கு வீரம், தைரியம், பணம், தனம் அத்தனை வருவது ஒரு மனைவியால் மட்டும்தான். சுருக்கமா சொல்லணும்னாங்க, வாழ்க்கை என்பது பனை மரம் போல, ஏர்னா நொங்கு, விழுந்தா சங்கு.
சங்கு.
வந்து சிவாஜி வசனம் பேசுறாங்க, அந்த காலத்துல இருக்கீங்க நீங்க. இன்னைக்கு நிலைமைக்கு வாங்க, 21ஆம் நூற்றாண்டை கடந்து போயிட்டு இருக்கோம்,
ஆமாம்.
இன்னைக்கு நிலைமைக்கு சொல்லட்டுமா?
வாங்க.
அக்கா காலத்துக்கு சொல்லட்டுமா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம். அவ்வளவு பெரிய பணக்கார வீடு வேண்டாம், உன்னுடைய கைத்து கட்டில் போதும்னு வந்தவங்க அம்பிகா மேடம். உண்மையா?
சகலகலா வல்லவன் படத்தை பத்தி சொல்றாங்க, என்ன பத்தி சொல்லல.
மாமியாரை பத்தி வந்து ரொம்ப குட்டி பிள்ளையே இவ்வளோ பேசுனா, இவ்வளோ பெரிய அக்கா எவ்வளோ பேசுவேன். ஒரு மாமியார் பக்கத்து வீட்டுக்கு போகுது, அங்கே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இந்த அம்மா சும்மா கிடக்காது, வாயை வச்சுக்கிட்டு அங்கே போய் கேட்கும், ஓ மருமக 2 வருஷம் சும்மா இருந்தா இப்போ புள்ள பத்திருக்காளாமே, என்ன புள்ள பத்திருக்கா? அதை என் வாயில வச்சு வேற சொல்லணுமாக்கும், போட்டிருக்கா பொட்டை குட்டி பக்கத்து கிழவி. ஏன் யாராவது ஒரு ஆள் தைரியமா சொல்லு, வீரத்தை வளர்க்க ஒரு வீரலட்சுமி என் வீட்டில் பிறந்திருக்கிறாள், கல்வியை வளர்க்க ஒரு சரஸ்வதி பிறந்திருக்கிறாள், செல்வத்தை வளர்க்க ஒரு மகாலட்சுமி பிறந்திருக்கிறாள்னு சொல்ல சொல்லுமா மாமியார? மாமியார் அப்படியா சொல்றா? பக்கத்து வீட்டுல எப்ப பத்தி அப்படியே கொக்கி போடலாம்னு ரெடியா இருக்கா. ஒரு நாள் மாமியா குடுமி மருமக கையில இருக்கு, மருமக குடுமி மாமியா கையில இருக்கு. ஏட்டி இன்னைக்கு என் புருஷன் வரட்டும், ஒண்ணு நீ இருக்கணும் இல்லாட்டி நான் இருக்கணும். அவ சொல்றா, என் மவன் வரட்டும், ஒண்ணு நீ இருக்கணும் நான் இருக்கணும். பையன் பம்பரை விட்டுக்கிட்டே வந்தான், மம்மி இனிமே நீ இருக்க முடியாது, பாட்டி இனிமே நீ இருக்க முடியாது. ஏன்டா? அப்பா சித்தியோட வந்துகிட்டு இருக்காரு. வருவார்ல வருவார்ல. இப்ப பாத்தீங்கன்னா 20 வருஷம் ஒரு குழந்தைய ஆசையா நம்ம வளர்க்குறோம். அது பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ எந்த பிள்ளையா இருந்தாலும் ஒரு கணவனும் மனைவியும் ஆசையா வளர்க்குறாங்க.
ஆண் பிள்ளையோ.
ஆனா 20 நிமிடத்துல ஒருத்தி கூட்டு போயிடுறான். போயிடறாளா இல்லையா? ஒரு பெரிய ஃபயர் மாதிரி இருப்பான் அந்த இளைஞன், யாருமே அவன் கிட்ட போக முடியாது. அவனை பார்த்தா பூக்கள் நடுங்கும், மலைகள் நடுங்கும். ஆனா ஒரு பெண்ணோட கண் பார்வை பட்டுருச்சுன்னு வைங்களேன், அந்த காதல் வந்து விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அப்படியே ஆஃப், டோட்டல் ஆஃப். போனவா?
அப்புறம் இப்படி இப்படி தெரிவாருல்ல, இப்படி இப்படி கண்கள் இரண்டால் அப்படின்னு இப்படி இப்படின்னு போவாங்க.
இப்ப எங்க வீட்லலாம் அப்படி கிடையாது. எங்க வீடெல்லாம் டிஃப்ரெண்டான வீடு. இப்ப எங்க வீட்டுக்கார் காலையில, இப்ப மழை அடிக்கடி பேஞ்சிட்டே இருக்கா, காலையில எந்திரிச்சு பல்சரை ஸ்டார்ட் பண்றாரு, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. என்ன வண்டி அப்படின்னு 10 மிதி மிதிச்சுட்டு வந்துட்டாரு. உடனே சே தள்ளிப்போங்க, சே சே தள்ளிப்போங்க அப்படின்னு சடக்குன்னு ஒரு மிதி மிச்சே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்படி அப்படின்னாரு. உங்க அம்மா நினைச்சுக்கிட்டே மிதிச்சே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அம்மா, காதல் என்பது பஸ்ஸில் போவது போல திடீர்னு இறங்க வேண்டியது வந்துரும். ஆனா கல்யாணம் என்பது எப்படி தெரியுமா? ஏரோப்ளேன்ல போற மாதிரி. என்றாவது காதல் கொண்ட கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு உண்டா? கிடையாது. 50லும் ஆசை வரும், அதுதான் வாழ்க்கை. அந்த 50ல் வரும் ஆசையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும், ஓர் இரவினிலே நான் முதுமையைத்தான் அடைந்து விட்டாலும், மங்கை உன்னை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும், கண்ணே மறுபடியும் பிறந்து வருவேன் மாலை சூட என்று ஒரு ஆண்மகன் தவிக்கிறான் என்றால் அது அன்பில் மட்டும்தான், அது மனைவி காட்டும் காதலில் மட்டும்தான்.
அரசம்மாள் என்ற ஒரு பெண் சோழவந்தானில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பயும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. முந்தி பழைய கதையெல்லாம் விட்டாலும் கூட இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்படின்னா, அவங்க கணவனுக்கு மூன்றாவது மனைவி. முதல்ல 2 மனைவியை கட்டி அவங்க இறந்த பிறகு மூன்றாவதாக திருமணம் முடித்த பெண் இந்த பெண். இப்ப கணவன் இறந்து 20 வருடங்கள் ஆகிறது. அந்த அம்மாவுக்கு 70 வயதாகிறது. அந்த அம்மா சோழ வந்தான்ல தன் கணவனுக்காக சிலை எழுப்பி அந்த சிலையின் கால்மடியிலேயே படுத்திருக்காங்க. நித்தமும் காலையில எந்திரிச்சு அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து பாலபிஷேகம் செய்து ஊதுபத்தி பொருத்தி வச்சு சாமி கும்பிடுறாங்கன்னா உண்மையிலேயே அந்த கணவன் அவர்களுக்கு கொடுத்து விட்டு போன அந்த அன்பை இன்னும் பத்திரமாக பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அதை விட பாண்டிய மன்னன் இறந்த போது அவருடைய மனைவி கணவனுக்கு காட்டுவது இல். அண்ணன் இறந்துட்டா இன்னொருத்தர் அண்ணனா ஏத்துக்கலாம், தம்பி இறந்துட்டா ஒருத்தரை தம்பியா ஏத்துக்கலாம், தாய் இறந்துட்டா இன்னொரு தாய் வளர்ப்பு தாயிட்ட போயிடலாம். ஆனா இந்த உலகத்தில் கணவனுக்கு ஈடாக காட்டுவது இல்லை என்று உயிரை துறந்தாள் ஒரு பெண். ஆனா எங்கேயாவது அப்பா செத்தவனே பிள்ளை சாகுறானா? உண்மையா இல்லையா? இதெல்லாம் வருத்தப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன் தெரியுமா? தன் ரத்தத்தையும் சதையையும் ஒரு தந்தை தன் குழந்தைக்காகவே கொடுக்கிறான். ஆனால் அந்த குழந்தை அதை எந்த வயதில் உணர்கிறது தெரியுமா? தான் 40 வயது பெரியவனாகி இந்த உலகத்திற்கு வந்து தன் பிள்ளைக்காக கஷ்டப்படும் போதுதான் ஆஹா எங்க அப்பா எனக்காக இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரான்னு நினைக்குது. ஆனா கணவன் மனைவி உறவு அப்படி கிடையாது. இப்ப எங்க வீட்டிலலாம் பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் முடிச்ச புதுசுல ஒரே ஒரு நாள் என்னை அடிச்சார். ஒரே ஒரு அடி தான், கை மணிக்கட்டு உடஞ்சி போச்சு. ஆனால் இன்றும் கூட ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனை இதயமாக இமயமாக இந்த நாட்டின் ராஜாவாக வைத்து கொண்டு வாழ்கிறாள் என்றால் அது அந்த கணவன் மனைவி பந்தத்தில் மட்டும்தான். திருமண நாட்களிலே வாழை மரம் வெளியில் கட்டுகிறார்கள். ஏன் தெரியுமா? வாழை மரம் கட்டுறாங்க ஏன் தெரியுமா? இந்த வாழை மரத்தின் காயை வைத்து பொறிக்கலாம், இலையை வைத்து உணவு உண்ணலாம், பழத்தை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அந்த வாழை கன்றெடுத்து இன்னொரு இடத்துல நடலாம். அந்த வாழை காஞ்சு போச்சுன்னா அதை அந்த நார் எடுத்து பூ தொடுக்கலாம். அது போல ஒரு குடும்பத்திலே மனைவியாக காலெடுத்து வைக்கும் பெண் இருக்கிறாளே, அவள் அந்த வாழை மரம் போல தன்னையே தியாகம் செய்தால் உங்களுடைய அத்தனை உறவுகளும் வெற்றி பெறும் என்று கூறி அருமையான வாய்ப்பளித்த அத்தனை ரசிகர்களுக்கும் நன்றி, வணக்கம்.